Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே காம்போவாக இயரிங் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். அழகழகான இயரிங் எல்லாமே திருகாணி டைப்பில் gold plating, one gram gold forming, கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் வச்சதுன்னு குவாலிட்டியான இயரிங்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஒரே ஒரு இயரிங் மட்டும் போதும் அப்படின்னா டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை காம்போவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது குட்டியாக கீழே ஹேங்கிங் ஆடுற மாதிரி. டெய்லியுமே நம்ம ஆஃபீஸ் போகிறவங்க, இல்லை ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க விதவிதமாக தோடு போட்டுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த இச்சிங் ப்ராப்ளம்லாம் எது இருக்கக்கூடாது, பார்க்குறக்கும் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். மெயின் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இயரிங் போடுறதுக்கு விரும்புவாங்க. அந்த மாதிரி வகையில் தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது பீகாக்கு மயில் டிசைனு, ரெண்டாவது மேங்கோ டிசைன் வச்ச மாதிரி கீழேயுமே குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு கம்மலுமே, ரெண்டு பேருக்கு ரெண்டு ஜோடி கம்மலுமே சேர்த்தி த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங், முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா மட்டும்தான் கேட்பாங்க. இது முத்து வச்ச மாதிரி, இதில் வந்து முத்து மேலேயும் கீழே முத்து வச்ச மாதிரி இருக்குது. கீழே மட்டும் குட்டியாக ஹேங்கிங் முத்து வச்ச மாதிரி இருக்குது. ரெண்டு செட்டு முத்து செட்டு, அழகான டிசைன். நெக்ஸ்ட்டு இது வந்து மேங்கோ மேங்கோ டிசைன் வர இயரிங். இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. Ruby with white, multi, full ஒயிட்டுன்ட்டு நம்ம அந்த கலர் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்க்குறது மல்டி கலரு. நெக்ஸ்ட் ஒரு குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகான கம்மல். உருவ வேணாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு இப்போ கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போடணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை அம்மா பொண்ணு அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நல்லா வட்டத்தோடு, அது இல்லாமல் ஜிமிக்கியோட ஒரு அழகான செட்டு, டபுள் செட்டு ஜிமிக்கி. அதுவுமே ரெகுலர் வேறாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது நல்ல கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ரீபாலிஷ் கூட பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஃப்ளவர் டிசைனில் வர மாதிரியானது தான். One gram gold forming. So real gold look உங்களுக்கு அப்படியே இருக்கும். திருகாணி டைப் தான். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி திருகாணி டைப்பு. கீழே குட்டியாக ஹேங்கிங் ஆடுறது, குட்டி குட்டி தோடு போட்டுக்கிறதுக்கு விரும்புகிறவங்களுக்காகவே இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கோம். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ரெண்டு செட்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பீகாக் டிசைன்லேயே ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி, இன்னொன்று ஜே தோடு மாதிரி இருக்கும், கீழே ஜிம்கி இருக்கிற மாதிரி. அதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. இதில் நான் ரூபி வித் ஒயிட் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். டெய்லி விதவிதமாக தோடு போட்டுட்டு நம்ம ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, ஆஃபீஸ்க்குன்னு போய்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஃபேஸ் வச்ச மாதிரி அழகான ஒரு கம்மல், அதுக்குமே ஒரு அழகான ஃபார்மிங்கில் வர மாதிரியான கம்மல் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுக்கும் மேட்சிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி. எல்லாமே கல் வந்து ரெண்டுக்குமே ரூபி கல், ஃபுல்லாமே ரூபி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த பீகாக்கில் பார்த்தீங்கன்னா இனாமலுமே கொடுத்துருக்காங்க. நம்ம காதில் போட்டிருக்கும் போது யூனிக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக அழகான செட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எந்த கம்மல் கேட்குறீங்கன்னு எங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு இதுவுமே ஒரு அழகான டிசைன், கோல்டில் வர டிசைன். கொஞ்சம் தொங்கல் தோடு, கொஞ்சம் தொங்கல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி, அதுலேயுமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு செட்டு ரெண்டு செட்டு கம்மல் வந்து வெறும் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான். அடுத்து வேறு அழகான கலெக்ஷனோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.